ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பஃப் கை பார்க்கலாம். ஒரு மாடலான ஒரு பஃப் கை. இப்போ வந்து நம்ம வந்து பாவாடை பீஸு கீழே இது வந்து பாவாடை சட்டை, அந்த கீழே உள்ள பாவாடையில் வந்து கொஞ்சம் துணி எடுத்து நம்ம அதை வந்து மடித்து வச்சுருக்கோம். ஒரு ஒரு இன்ச்சுக்கு நம்ம வந்து மடித்து மடித்து ஃப்ரில் மாதிரி வச்சுருக்கோம். இப்போ வச்சுட்டு நம்ம அளவு மார்க்கிங் பண்ணணும் பார்த்தீங்களா. இப்போ அந்த அளவு இதில் கரெக்டாக சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு இன்ச்சு வச்சேன். இப்போ அந்த ரெண்டு ரெண்டு இன்ச்சில் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி அதை அப்படியே தச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி தைக்கும் போது நமக்கு வந்து அளவுகள் மாறாமல் இருக்கும். அதுக்கு தான் இப்போ வந்து நம்ம வந்து ஏற்கனவே கையை வந்து நம்ம அடித்து வச்சு எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு மேலே வச்சு அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம வந்து அதில் தச்சு எடுத்துக்கலாம். இப்படி கரெக்டாக மெல்லமாக பொறுமையாக தைக்கும் போது ஒரு நல்ல ஃபினிஷிங்கோடு நம்ம தைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தைச்சி வெளில வந்துட்டோம். இப்போ வந்து நம்மளோட கையோட உயரத்தை வச்சுக்கலாம். கரெக்டாக சமமாக வச்சு நம்ம நார்மலாக மார்க்கிங் பண்ணும்போது எவ்வளோ அளவு வந்ததோ இப்போ அந்த 4.5 இன்ச்சு நம்ம கையோட அளவு, மொத்தம் 5 இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு தையலுக்கு பிடிச்சதுனால நமக்கு வந்து இப்போ 4.5 இன்ச்சு இருக்கணும். இப்போ அந்த 4.5 இன்ச்சுக்கு நம்ம அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். கரெக்டாக கை என்ன ஷேப் ரவுண்டாக வரும்ல, அந்த ஷேப்புக்கு நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த இடத்துல நம்ம வந்து இப்போ அந்த மடிப்பு வந்து பிரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காண்டி மேலே ஒரு தையல் போட்டுக்கிறோம். தையல் போட்டு உள்ளே இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை நம்ம தையலில் போட்டிருக்க பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சோ இல்லை ஒரு அரை இன்ச்சோ விட்டுட்டு நம்ம மிச்சம் இருக்கிற பேலன்ஸை வெட்டி விட்டுடலாம். ரொம்ப ஈஸியானது, கொஞ்சம் நல்லா ஃபேன்சியாக நல்லா மாடலாக சூப்பராக இருக்கும். கஸ்டமரு ஒரு ஃபோட்டோவை காட்டி தான் இதை கேட்டாங்க, இந்த மாதிரி கை வச்சுதாங்கன்னு. இப்போ அவங்களே லேஸும் வாங்கி கொடுத்துருக்காங்க, கல் லேஸு. இப்போ நம்ம அதையும் நம்ம வச்சுக்கலாம். அந்த பிசுறு இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பிசுரை மூடி வச்சுருந்தாலும் தைக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு நம்ம இந்த மாதிரி லேஸ் வச்சு 3 நாள் மூடிக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த லேஸை ஓரத்துலேயே வச்சு இப்படி தச்சுக்கிட்டே வரோம். இதே மாதிரியே நம்ம ரெண்டு பக்கமுமே ரெண்டு கைக்குமே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். முதல்ல அந்த ரவுண்டுன்றனால ரவுண்டு கொஞ்சம் மடி வளைஞ்சி வராதில் லேஸு தூக்காமல் இருக்காண்டி ஒரு குட்டி குட்டி மடிப்பு வச்சுக்கிறோம். அதில் இப்படியே வச்சு நம்ம தச்சு ரெண்டு பக்கமும் தையல் போட்டுக்கிறோம். இதுலேயும் தையல் போட்டுக்கணும், அந்த இன்னொரு பக்கத்துலேயும் தையல் போட்டுக்கணும். அப்படி போடும்போது கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும். கொஞ்சம் ஸ்டோனுன்றப்போ கொஞ்சம் பார்த்து தைங்க. இப்போ வந்து நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். கீழே வந்து ஒரு சின்னோண்டு லேஸ், ஒரு 1/4 இன்ச்சு லேஸுக்கு கீழேயும் வச்சு தைச்சிடுறோம். அவ்வளோதான். நம்ம வந்து அழகாக ஒரு லேஸ் வச்சு நம்ம ஏற்கனவே இந்த இன்னொரு கையும் தைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதான். நம்மளோட ரொம்ப ஃபேன்சியாக நம்ம அழகாக பஃப் கை மாதிரி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.